எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருந்தால் பெருமாள் வந்து நமக்கு அருள் புரிவார். அது என்னென்ன நன்மைகள்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சனிக்கிழமை விரதம் இருந்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வார் பெருமாள். அடுத்து புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் திருமண தடைகள் போன்ற எல்லா தடைகளும் நீங்கும். முக்கியமாக புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பெருமாள் பக்தர்களுக்காக மிக முக்கிய விரதமாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் குழந்தைகள் படிப்பில் கவனம் இல்லாமல் இருந்தாலும் கவனம் வந்து அதிகரிக்கும். கடன் தொல்லையிலிருந்து கூட விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நெற்றியில் திருநாமம் அணிந்து சக்கரை பொங்கல் மற்றும் பெருமாளுக்கு பிடித்தமான பிற நெய் வைத்தியங்களை செய்து பெருமாளை வழிபடுவோம். பல பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் உண்டியல் ஏந்தி கோவிந்தா, கோபாலா, நாராயணா என்று பெருமாளின் நாமங்களை கோஷமிட்டபடி வீடு வீடாக சென்று பணம், அரிசி ஆகியவற்றை தானமாக பெறுவதும் உண்டு. பின்ன இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழை மலையானுக்கு காணிக்கையாக செலுத்துவார்கள். அதே போல் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா போதுமான பணவரவு இல்லாமல் இருந்தாலும் இல்லாட்டி பண கஷ்டத்தில் இருப்பவர்களும் இந்த விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாங்க உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே போல் குழந்தை செல்வத்துக்காக காத்திருப்பவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் கண்டிப்பாங்க குழந்தை செல்வமும் கிடைக்கும். ஆகவே புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து நன்மை அடையுங்கள்.